அவங்க குலதெய்வத்தை வந்து என்ன பண்ணுவாங்க, மந்திரத்தால் கட்டுப்படுத்திடுவாங்க. கட்டுப்படுத்தி ஏதாவது ஒரு மயான சம்மந்தப்பட்ட ஆத்மா வச்சு ஏவல் விட்டுருவாங்க.
ம்.
ஊருக்குள்ளே கட்டு போட முடியாது. ஏன்னா வீட்டுக்குள்ளே மட்டும் தான் நான்கு மூலையை வச்சு அந்த மண்ணை வச்சு கட்டு போடுவாங்க. அதுக்குள்ளே தான் அந்த கெட்ட manthiram வேலை செய்யும். வீட்டுக்கு வெளியே போயிட்டா அது வேலை செய்யாது. ஏன்னா வீட்டுக்கு வெளியே போயிட்டா நல்லா இருப்பாங்க. எப்படியாப்பட்ட பில்லி சூனி ஏவல் பேய் பிசு எதை வந்தாலும் கேட்டுங்க, அந்த மூலிகை கூட இதுக்குன்னு சில மூலிகைகள் எந்திரங்கள் இருக்குது, அழிக்கக்கூடிய சக்தி. அதை வச்சு பூத பூஜை பண்ணிவிட்டு உன் வீட்டு வாசப்படியில் கட்டிட்டோம்னா அது எல்லாமே மாறினாயிரும். மாறினாயிடுச்சுன்னா அந்த வீட்டில் அப்படியே குலதெய்வம் இறக்கி விட்டுருவோம். ஆனால் என்னையை பொறுத்தவரைக்கும் என் கேட்டாலும் பில்லி சூனி எவ்வளோ பெரிய எவ்வளோன்னு கேட்டால் ஒரே நாள்ல இன்றைக்கி செஞ்சேன்னா அன்றைக்கி நைட்டே சொல்லுவாங்க, சாமிஜி நல்லா இருக்கிறேன். இப்போ அவங்க வீட்டில் விட்டுக்கிற ஏவலெல்லாம் பார்த்தோன்னா பெரிய அதிசயம். எனக்கே நான் கூட நம்ப மாட்டேன் நிச்சயமாக அவங்க சொன்னது. இப்போ உங்களுக்கு மெசேஜ், இப்போ இந்த சாமியார் கிட்ட போகிறேன்னு சொன்னால் உனக்கு மெசேஜ் வச்சு அவங்க கிட்ட போகுது. இது உண்மையிலே நம்பவே மாட்டாங்க, யாருமே நம்ப மாட்டாங்க, நானே நம்ப மாட்டேன். அப்படியேப்பட்ட ஏவல் எவன் தான் விட்டான், எப்படிப்பட்ட விட்டான்னு எங்களுக்கே அதிசயம். அது யாராலையும் முடியல. இப்படி என் கையாலேயே நல்லா அழுத்தி பிடிச்சி கழுத்தி நல்லா போட்டு ஒரு பதினஞ்சு முடிச்சு போட்டேன். பார்த்தோன்னா மூணே நாளில் தாய் காணாமல் போயிடுச்சு. நானே நம்பலை அந்த பொண்ணு இப்படி தான் இருக்கும். நம்ம சும்மா manthiram சொன்னால் ஒரே அடி அது திடீர்னு பலான்னு விழும். இங்கே பார்த்தோன்னா சிவந்துட்டு இருக்கும். நம்ம கண்ணுக்கு தெரியாது, அந்த பொண்ணு கண்ணுக்கு மட்டும் தெரியும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மாந்திரிக குருஜி கே வேலுசாமி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட பேசுறதுக்கு நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்கு, வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. ரத்த கணபதி பயிற்சி நிலையம் நன்மைக்கு மட்டும்.
இப்போ வசியம்லாம் பண்றதுலாமே வந்து ஒரு பொறாமையை தான் வந்து ஒரு முதல் காரணமா இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒருத்தர் பிஸ்னஸை பார்த்து பொறாமைப்பட்டு அவங்களுக்கு வசியம் பண்ணிடுறாங்க அப்படின்னா, இப்போ அவங்க மாசம் ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் மாதிரி அவங்க டேர்ன் ஓவர் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ வசியம் பண்ணி அவங்கள வந்து மாத்துனதுக்கு அப்புறமா அவங்க ரொம்ப ஒரு லாஸை பார்த்துருப்பாங்க. இப்போ வந்து அவங்கள குணப்படுத்த முடியும் அப்படின்னு நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம் இல்லையா? குணப்படுத்தினதுக்கு அப்புறமா அவங்க திருப்பி பழைய நிலைமைக்கே திருப்பி அஞ்சு லட்சம் பத்து லட்சம் சம்பாதிக்க முடியுமா? இல்ல குணப்படுத்தி ஒரு நார்மலான ஒரு லைஃப் தான் வாழ முடியுமா சார்?
நிச்சயமாம்மா. இப்போ வந்து பார்த்தோன்னா ஒருத்தர் நல்லா வந்து பிஸ்னஸில் வாழ்க்கையில் வெற்றி அடைவாங்க. பார்த்தோன்னா படி படியாக சிம்பிளாக இருப்பாங்க. அப்படியே ஸ்பீடாக ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலேயே ஃபேமஸ் ஆயிடுவாங்க, நல்லா வளர்ச்சி அடைக்கும். இந்த தொழில் ரீதி என்ன ஆகும், சில பேருக்கு அதில் ஏதாவது போட்டி பொறாமையில் ஏதாவது ஒரு விஷயம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள ஸ்தம்பனம் பண்ணிடுவாங்க. ஸ்தம்பனன்றது வந்து பார்த்தோன்னா அவங்க ஸ்தம்பிச்சிரும். அப்படியே வந்து எந்த தொழிலாகட்டும் எப்படிப்பட்ட விஷயம் எங்கிட்டும் அதை அந்த கரு மாந்திரத்தில் சில பேருக்கு என்ன பண்ணுவாங்க, பணத்துக்காக பணம் கொடுத்தா போதுன்றதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கள ஸ்தம்பிச்சு அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவாங்க.
ம்.
அப்போது ஸ்டாப் பண்ணும்போது என்ன ஆகுன்னா அவங்களுக்கு அப்படியே படிப்படியாக அப்படியே லாஸ் ஆகும். தொழில் ரீதியாக பிஸ்னஸில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், மன நிம்மதி இந்த மாதிரி எல்லாமே இழக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஃபோன் கால் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட நிறைய வருவாங்க. ஐயா இந்த மாதிரி தான் ஓஹோன்னு இருந்தான், அப்படியே ஓஹோன்னு கோடி க கோடி கணக்கில் இருந்துச்சு, இன்றைக்கி ஒரு ரூபாய் கூட லாட்டி இல்லைன்னு கேட்பாங்க. அப்போ அப்படியேப்பட்ட மனிதனை வந்து திரும்ப நம்ம பழைய நிலைமை கொண்டு வரணும்னா நிச்சயம் முடியும், முடியாதெல்லாம் கிடையாது. அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அவங்கள நேரடியாக வர வைப்போம். நேரடியாக வர வைக்கும் போது அவங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு கண்டு கண்டறிவோம். அதில் வந்து அவங்களுக்கு பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து செய்வினால் வந்து பார்த்தா என்னன்னா ஸ்தம்பிக்க வச்சுட்டு இருப்பாங்க.
ம்.
அப்போ அவங்கள என்ன பண்ணுவாங்க, அது ஒரு கட்டு மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் கட்டு போட்டு அவங்கள அப்படியே தரமட்டத்துக்கு கொண்டு வருவாங்க. அவங்கள திரும்ப நம்ம அந்த கட்டை ரிலீஃப் பண்ணி அதுக்குண்டான அந்த பில்லி சூனி ஏவலுக்குண்டான கட்டுகளை ஒடிச்சு மாரணம் பண்ணி அழிச்சிட்டு அதுக்குண்டான பூஜையெல்லாம் பண்ணி அவங்களுக்கு அவங்க குலதெய்வ vasiyam பண்ணிட்டு அதுக்கப்புறம் மீண்டும் அவருக்கு என்ன பண்ணுவோம், தொழில் vasiyam சம்மந்தப்பட்ட மூலிகை மை எந்திரங்கள் இந்த மாதிரி எல்லாமே கொடுப்போம். அப்போ அந்த மூலிகைகள்லாம் அவங்க பயன்படுத்தி திரும்ப அந்த தொழில் செய்யும்போது என்ன பண்ணால் திரும்ப படிப்படியாக படிப்படியாக ஒவ்வொன்றும் நம்ம விட்ட இடத்த திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணி படிப்படியாக வளரலாம்.
ம்.
அதே மாதிரி வந்து கோடிக்கணக்கு எல்லாமே போயிட்டு திரும்ப உடனே முடியாது, கொஞ்சம் படிப்படியாக இப்போ நிதானமாக தான் பண்ண முடியும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஜனங்க வந்து பூரா போயிட்டுக்கும், அவன் மினிமம் போனால் ஒரு ஐயாயிரரூபா இல்லை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அதுக்கு மேலே செலவு பண்ணார். அதை பண்ணி அடுத்த நிமிஷம் எங்கே சாமி பணம் வரல கேட்கறக்கூடிய காலம் ஆகிப்போச்சு இப்போது. ஆனால் என்னை பொறுத்தவரையும் நம்ம வந்து பண்ணி கொடுக்கும்போது அவங்க அந்த தன்னம்பிக்கை வச்சு அந்த கட்டெல்லாம் ரிலீவ் பண்ணிவிட்டு தைரியமாக நம்ம மன தைரியத்தோடு அதை உக்காந்து நம்ம முடியும், திரும்பியும் நம்ம இதை கொண்டு வரலாம்னு நினச்சி பண்ணோம்னா நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணி கொடுத்து வாழ்க்கையில் இன்னும் பெரிய லெவலுக்கு போயிருக்கிறாங்க. சில பேர் இன்னும் படிப்படி வளர்ந்துன்னுக்குறாங்க. அது நான் ஏகப்பட்ட பேரை என் வீடியோலையும் பார்த்துருக்கலாம். அந்த மாதிரி சாதாரண ஒரு மனிதன் எல்லாத்தையும் இழந்தால் கூட மீண்டும் கொண்டு வர்றதுக்கு மனிதனால் கடவுளால் முடியாது எதுவும் கிடையாது, மூலிகைகளாலும் எதுவும் முடியாது கிடையாது. அதை வச்சு பயன்படுத்தி அவங்க வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ஒரு மனிதனுக்கு மூன்று முறைகள் அந்த பணவசியம் சம்மந்தப்பட்ட இயற்கையாகவே இருக்கும்.
ம்.
மூன்று முறை இருக்கும். அந்த மூன்று முறை ஒரு முறை அவன் திடீர்னு வளர்ந்துருவான். ரெண்டாவது முறை அவன் நேரங்காலம் கேட்டுப்பட்டு இந்த மாதிரி இதுன்னா கூட திரும்ப நம்ம கொண்டு வந்து திரும்ப கொண்டு வரலாம்.
ம்.
இன்னொரு முறையும் ஒரு மனிதன் யாரானா இருக்கட்டும், ஒரு மூணு முன் மூன்று முறை அவங்களுக்கு அந்த பணம் வரக்கூடிய இயற்கையாகவே வசித்தன்மையும் அந்த தனவசியம் பெருக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அதை யாருக்கு தெரியுதில்ல, எல்லாமே போச்சுட்டு அவ்வளோதான், போனால் போயிடுச்சு விட்டுட்டு அப்படியே என்ன பண்ணுறாங்க இவங்க, அப்படியே நடுத்தருக்கு வந்துட்டுமே இதுமேல் நம்ம முடியாதுன்ற என்ன பண்ணுறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறது, இப்போ தப்பான எண்ணம் போடுறது, ஊரை விட்டு ஓடிடுறது, இந்த மாதிரி போகிறதுனால தான் அவங்களால முடியறதில்ல.
ம்.
கண்டிப்பாக முயற்சி பண்ணாங்கன்னா மீண்டும் திரும்பவும் வெற்றி அடையலாம். அதுக்கு தான் அந்த மூலிகைகள் கண்டிப்பாக போய் தேடனா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும்.
ஓகே. இப்போ நீங்க பேசும்பொழுதுமே சொல்லியிருந்தீங்க, வீட்டுக்கு கட்டு அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்க இல்லையா? இப்போ வந்து வீட்டுக்கும் கட்டு போட்டு நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியாத மாதிரி பண்ணியிருப்பாங்க. இப்போ பிஸ்னஸ் அப்படின்னாலும் பரவாயில்ல, அந்த பிஸ்னஸ் மட்டும் தான் போயிருக்கும். இப்போ வீட்டுக்கே கட்டு அப்படின்னும் பொழுது அந்த வீடா இருக்கட்டும், அதுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா உறவுகளுக்கும் எதனா ஒண்ணு நடக்கும் இல்லையா? ஸோ இப்போ ஒரு அஞ்சாறு பேருக்கு இந்த மாதிரி ஒரு குடும்பத்திலேயே அப்படி நடக்குது அப்படின்னா அவங்கள எப்படி மீட்டு கொண்டு வரலாம் சார்?
கண்டிப்பாம்மா. இப்போ வந்து பார்த்தோன்னா வீட்லேயும் இதே மாதிரி பிரச்சனை தான். வீட்டில் என்ன பண்ணுவாங்க, அக்கம் பக்கம் சண்டை வரும். என்ன பண்ணுவாங்க, ஒரு சின்ன வாய் தகராறுலேயே என்ன பண்ணுவாங்க, இரு பாரு உன்னை ஒழிக்காமல் விட்றதில்ல, உன்னைய பாரு என்ன பண்ணுறான், டேக் வைக்க பாரு, அதை வைக்க பாருன்ட்டு சவால் விட்டு சொல்லிகிட்டே போய் செய்கிறாங்க. அந்த மாதிரி சொல்லிவிட்டு அந்த வீட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு அவங்க குலதெய்வத்தை அவங்க குலதெய்வத்தை வந்து என்ன பண்ணுவாங்க, மந்திரத்தால் கட்டுப்படுத்திடுவாங்க. கட்டுப்படுத்தி ஏதாவது ஒரு மயான சம்மந்தப்பட்ட ஆத்மா வச்சு ஏவல் விட்டுருவாங்க. ஒரு குடிச்சாத்தானோ ஜின்னோ அந்த மாதிரி கெட்ட துர்தேவதைகளை வச்சு ஏவி விட்டுருவாங்க. ஏவி விட்டுட்டு அவங்களும் பார்த்தோன்னா அந்த குடும்பமும் பார்த்தோன்னா இதே மாதிரி ரொம்ப பணம் பிரச்சனைக்கு உள்ள ஆயிரும்.
ம்.
அதே மாதிரி அந்த வீட்டில் நோய்கள் வரும். இல்லைன்னா அந்த வீட்டில் ஏதாவது சண்டை சச்சரவு வரும். இல்லைன்னா அவங்க வீட்டில் வந்து பார்த்தோன்னா ஒரு வீட்டில் உள்ளே போனவே துர்நாத்தம், இந்த மாதிரி கெட்ட கூடிய வாடைகள், இல்லைன்னா அந்த சம்மந்தமே இருக்காது. வீட்டுக்கு வெளியே நல்லா இருக்கும், வீட்டுக்குள்ளே வந்தோடனே கோபம் வந்துடும். இந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை நிறைய ஒரு விஷயங்கள் வந்துடும்.
ம். ஓகே. அப்ப வீட்டுக்கு கட்டு அப்படின்னா வீட்டுக்கு வெளியே நல்லா இருப்பாங்க, திருப்பி வீட்டுக்குள்ள வரும்பொழுது தான் அப்படி நடக்கும்.
நிச்சயமாக ஊர் ஃபுல்லாக கட்டு போட முடியாது.
ம்.
ஏன்னா வீட்டுக்குள்ளே மட்டும் தான் நான்கு மூலையை வச்சு அந்த மண்ணை வச்சு கட்டு போடுவாங்க. அதுக்குள்ளே தான் அந்த கெட்ட manthiram வேலை செய்யும். வீட்டுக்கு வெளியே போயிட்டா அது வேலை செய்யாது. ஏன்னா வீட்டுக்கு வெளியே போயிட்டா நல்லா இருப்பாங்க. என்கிட்டயே சில பேர் சொல்லுவாங்க, சாமி நல்லா இருக்கிறேன் சாமி, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நல்லா வேலைக்கு போகிறோம், கோயிலுக்கு போகிறோம், எல்லாம் அழகாக இருக்குது. வீட்டு உள்ளே வந்தோன்னே என்ன மாதுன்னு எனக்கே தெரியுதுல, தானாக கோவம் வருது, தானாக சண்டை வருது, ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னுவாங்க. அப்போ அந்த மாதிரி சில பேர் தவறான ஒரு விஷயத்துக்கு இந்த மாதிரி செய்வேன்னு இப்போ பண்ணி விட்றதுனால தான் அந்த வீடு அப்படியே கோபுரத்தில் இருக்கிறவங்களும் அவங்களும் லாட்டரி அடித்து லாஸ்ட் அந்த வீட்டை விற்கிற சூழ்நிலை கூட வந்துடுறாங்க. அப்போது அதுக்கு தகுந்த பரிகாரங்கள் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், அந்த வீட்டு மண்ணை எடுத்துகிட்டு வர சொல்லுவோம். இல்லை அப்படியே அவங்களுக்கு உட்கார வச்சு இன்னாருக்கு இன்னாருன்ட்டு அந்த வீட்டில் இருக்கிற பில்டிங் கட்டு, சூனி கட்டு, ஏவல் கட்டு மாரணம் பண்ணுவோம். மாரணம் பண்ணிட்டு அழிச்சிட்டு அவங்க குலதெய்வம் முனீஸ்வரன், கருப்புசாமி, மாரியம்மா, காளி, அந்த மாதிரி ஏதாவது ஒரு தெய்வம் இருக்கும். அதை என்ன பண்ணுவோங்க, ஒரு மூலிகை குடியால் ஆகானம் பண்ணிடுவோங்க. ஆகானம் பண்ணி அதை இறக்கி கொடுத்துருவோம். எப்படியாப்பட்ட பில்லி சூனி ஏவல் பேய் பிசு எதை வந்தாலும் கேட்டுங்க, அந்த மூலிகை கொடு இதுக்குன்னு சில மூலிகைகள் எந்திரங்கள் இருக்குது, அழிக்கக்கூடிய சக்தி. அதை வச்சு பூதை பூஜை பண்ணிவிட்டு உன் வீட்டு வாசப்படியில் கட்டிட்டோம்னா அது எல்லாமே மாறினாயிரும். மாறினாயிடுச்சுன்னா அந்த வீட்டில் அப்படியே குலதெய்வம் இறக்கி விட்டுருவோம். குலதெய்வம் இறக்கி விட்டு திரும்ப அந்த வீட்டில் பூஜை பண்ண சொல்லுவோம். ஒரு பதினோரு நாள், இருபத்தி ஒரு நாள், நாற்பத்தி எட்டு நாள் பண்ண பண்ண என்ன ஆகுனா அந்த வீட்டில் தின் தினமும் அந்த மூலிகை சாம்பிராணி வாசனை இதெல்லாம் போட போட அந்த வீட்டில் எல்லா செல்வங்கள் வர வர ஆரம்பிக்கும், குடும்ப ஒற்றுமை வந்துடும். அதே மாதிரி திரும்ப சாதாரண நிலையிலிருந்தும் கூட திரும்ப மீண்டும் மேலுக்கு மேலுக்கு உயர உயரக்கூடிய ஆற்றல் வந்துடும். இதுக்கெல்லாம் காரணம் அந்த கெட்டது இருக்கிறதுனால தான் இது வராமல் போகுது.
ம்.
அதை அழிச்சிட்டு குலதெய்வத்தை vasiyam பண்ணால் ஈஸியாக நல்லா நடக்க ஆரம்பிச்சிடும்.
குறைஞ்சபட்சம் எவ்வளவு நாட்கள்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் சார்?
ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தோன்னா பதினோரு நாள்லேருந்து முடியும். ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் என் கேட்டாலும் பில்லி சுனி எவ்வளோ பெரிய எவ்வளோன்னு கேட்டால் ஒரே நாளில் இன்றைக்கி செஞ்சேன்னா அன்றைக்கி நைட்டே சொல்லுவாங்க, சாமிஜி நல்லா இருக்கிறேன். எவ்வளோ பெரிய இது. இப்போ கூட பார்த்தோன்னா சமயத்தில் ஒரு பொண்ணு ஒன்று அவன் கூட மீடியாக்கள் கூட போட்டேன் வாங்கன்ட்டு. இப்போ அவன் வீட்டில் விட்டுக்கிற ஏவலெல்லாம் பார்த்தோன்னா பெரிய அதிசயம். எனக்கே நான் கூட நம்ப மாட்டேன் நிச்சயமாக அவன் சொன்னது. இப்போ உங்களுக்கு மெசேஜ் இப்போ இந்த சாமியார் கிட்ட போகிறேன்னு சொன்னால் உனக்கு மெசேஜ் அடிச்சு அவங்க கிட்ட போகுது. இது உண்மையிலேயே நம்பவே மாட்டாங்க, யாருமே நம்ப மாட்டாங்க, நானே நம்ப மாட்டேன்.
ஓகே.
ஆனால் அது என் கண்ணு இருக்க ஒன்றும் இல்லைங்க, அந்த தாய்த்து போகிற தாய்த்து அப்படியே தானே காணாமல் போயிடுது. இப்போ இன்னுமே இதில் கண்ட்ரோலில் என் கோயிலில் அது ஏவல் விடுறது.
அதுக்கு என்ன காரணம் சார்?
இன்னும் ட்ரீட்மெண்ட் எடுத்துன்னுக்கிறேன், என்கிட்ட இருக்கிறாங்க இன்னும் கூட என் கோயிலில் இருக்கிறாங்க.
ம்.
கொடுக்குற பொருளே காணாமல் போகுது. சரி, ஒரு இடத்துக்கு போய் நம்ம இந்த பொண்ணை குணப்படுத்தணும்னு நினச்சா அந்த பணமே காணாமல் போகுது. இதெல்லாம் உண்மையிலேயே நான் நிஜமாக இதெல்லாம் நான் நம்பவே மாட்டேன். மக்கள் சொல்கிறத வச்சு தான் நானே, ஏன்னா நானாக அறிஞ்சு சொன்னால் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. இன்றைக்கும் பார்த்தோன்னா என் இடத்துல இன்னுங்கிறாங்க, அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துன்னுக்கிறாங்க. அமாவாசை பௌர்ணமி ஹோமத்தில் இறக்கி இப்போ கூட சாமியை அந்த பொண்ணு மேலே இறக்கி விட்டேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல வருஷம் பல மந்திரவாதிங்க கிட்ட போய் எப்படியாப்பட்ட எல்லாருக்கிட்டையும் போகாத மந்திரம் இந்த மீடியாக்கள் அத்தனை பேர்கிட்ட போயிட்டாங்க.
ம்.
போகாத ஆளையில லிஸ்ட்டே வச்சுன்னுக்குறாங்க. அந்த லெவலுக்கு அப்படியேப்பட்ட ஏவல் எவனா விட்டான், எப்படிப்பட்ட விட்டான்னு எங்களுக்கே அதிசயம். அது யாராலையும் முடியல. ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஒரு வேளை ஹாஸ்பிட்டல்னா போய் பார்த்தாங்க, அது கூட முடியல.
இப்ப நீங்க அவங்கள எப்படி குணப்படுத்திட்டு இருக்கீங்க சார்?
நாங்கள் வந்து என்ன பண்ண, நான் தான் என்னுடைய இதில் வந்து மூலிகை இருக்குது, மை இருக்குது. நான் கொஞ்சம் பவர் அதிகமாக வச்சுருப்பேன். ஏன்னா நான் அதிகமாக வந்து நம்பிக்கை அதிகமாக வைக்குவேன், நன்மை செய்வேன். என் இதில் வந்து தைரியம் அதிகம். நான் வந்து எப்படின்னா முடியாத கூட முடியுன்ற அந்த தன்னம்பிக்கை தைரியத்தோடு செய்வேன். அதை நான் வெற்றி அடைவேன். அதே மாதிரி எனக்கு வந்து எதை கண்டி காணுவேன். இன்னொன்று ஒன்று ஒன்று பார்த்தோன்னா அந்த பெண் வந்து மந்திரவாதி கிட்ட போகும்போது அந்த மந்திரவாதிக்கு பிரச்சனை உருவாக்கிட்டு இருக்குது. மந்திரவாதி செய்கிறவங்களே பயந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மந்திரவாதிக்கு நீங்கள் யாராக இருந்தால் சொல்லுங்கள், நான் போய் குணப்படுத்தன்ட்டு இவங்க சொல்லி அட்ரஸ் அனுப்பிச்சிக்கிறாங்க வேற ஆளுக்கிட்ட. ஒரு மந்திரவாதி கிட்ட இப்போ என்கிட்ட வராங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு முன்னாடியே தாக்கம் அந்த இது. அப்படியேப்பட்ட ஒரு விஷயம் அந்த அது செய்யறதுக்கே எல்லாம் பயப்படுவாங்களா, பயப்பட்டாங்களா? தானாக பொருள் கொடுக்குற தாயத்து காணாமல் போயிடுது. நானே ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டில் இப்படி என் கையாலேயே நல்லா அழுத்தி பிடிச்சி கழுத்தி நல்லா போட்டு ஒரு பதினஞ்சு முடிச்சு போட்டேன். பார்த்தோன்னா மூணே நாளில் தாயத்து காணாமல் போயிடுச்சு. நானே நம்பலை, அவங்க சொன்ன விஷயம் நான் நம்பலை. ஆனால் பா பார்த்தோன்னா அதே மாதிரி காணாமல் போயிடுச்சு. திரும்பியும் விடலை நான், திரும்பி நானெல்லாம் விடவே மாட்டேன்.
இப்போ அ அந்த தாயத்து அப்படிங்கிறது இப்போ கடவுள்கிட்ட வச்சு ஒரு ஜெபிச்சு நீங்க குடுக்கக்கூடிய ஒரு தாயத்து. அது எப்படி சார் காணாம போகுது?
அதுதான் சொல்கிறேன், நான் அதுதான் ஏவல் அது அது எடுத்தது
இப்போ அந்த கெட்ட சக்தியினால இவ்ளோ ஒரு நல்ல சக்தியும் எடுத்துற முடியுமா?
எடுக்குது. அதை தான் நானே அதை எடுத்து கண்ணோட அவங்க சொல்லும் போது ஒரு குடும்பமே சொல்லுது. எனக்கே ஆச்சரியம்.
ம்.
நான் உனக்கு மெசேஜ் அனுப்பிச்சா அந்த பொண்ணுக்கு போகுது மெசேஜ். அதையே அதுவே நம்ப முடியுமா இந்த காலத்தில்?
ம்.
நம்பவே முடியாது. நானே நம்ப மாட்டேன். அவங்க சொல்கிறத பார்த்தா அதை இப்போ நம்ம கண் எதிர்க்க நடக்கும்போது நம்ம பார்த்து தான் நான் நம்பி தான் நானும். நான் யார் சொன்னாலே நம்ப மாட்டேன்.
கண்டிப்பா.
நான் ஒரு வித்தியாசமான ஆள். இருக்கிற மந்திரவாதியிலே சாமியார்களே நான் ஒரு டிஃப்ரெண்ட் ஆள். நான் கண்ணால் பார்த்தா தான் நம்புவேன். அப்படியேப்பட்ட அந்த பொண்ணு பார்த்தோன்னா அதுவே நான் மாறின பண்ணி ஒன்றும் இல்லைங்க. அந்த பொண்ணு இப்படி தான் இருக்கும். நம்ம சும்மா manthiram சொன்னால் ஒரே அடி அது திடீர்னு பலான்னு உள்ள இங்கே பார்த்தோன்னா சிவந்துட்டு இருக்கும். நம்ம கண்ணுக்கு தெரியாது, அந்த பொண்ணு கண்ணுக்கு மட்டும் தெரியும்.
அந்த பொண்ணு எதிர்ல இருக்கக்கூடியவங்களே அடிப்பாங்கன்னு சொல்றீங்க.
அந்த கெட்ட ஆத்மா வந்து அந்த ஏவல் விட்டுது அப்படியே நல்ல பொண்ணு அது அப்படியே தெரியுது.
ம்.
எப்படியாப்பட்ட கோயில் உள்ளேயும் வருதுன்னு அது அது இப்படியாப்பட்ட விஷயத்தை எப்படியாப்பட்ட மந்திரவாதி பயப்படுவானா?
ஓகே.
பயப்பட மாட்டானா?
ம்.
நான் பயப்படவே மாட்டேன். எனக்கு வந்து எப்படின்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் தைரியமாக வெளியே கொண்டு வரணும். நான் கூப்பிடுவேன், லைவே வாங்க பண்ணணும். அவன் பயந்து பொண்ணுன்றதுனால க சொல்ல மாட்டாங்க. ஆனால் அதே வந்து கோயிலில் பார்த்தா க அவங்கெல்லாம் தெரியும். ஏன்னா நாளைக்கு பொண்ணுடைய அந்த வாழ்க்கை கெட்டுரும், மீடிக்கல் வந்தோன்னா கோவம் வர்றதில்ல. ஆனால் சொல்கிறது மட்டும் சொல்லுவாங்க, குணப்படுத்திட்டேன் சாமி நீயே கடவுள்னுவாங்க. ஆனால் வெளி உலகத்தை சொல்கிறதில்ல. அப்படியேப்பட்ட பொண்ணு நிரூபித்து ட்ரை பண்ணி அதுவும் இந்த மாதிரி தான் குணப்படுத்தினேன். குணப்படுத்துறதுக்கு காரணம் வந்து பார்த்தோன்னா இப்போ நம்ம நன்மை செய்கிறோம்.
ஆ இப்போ இந்த மாதிரி அவங்களுக்கு உடல் நலமே பயங்கர பிரச்சனையா இருக்கு. இப்ப நீங்க அவங்கள குணப்படுத்துறீங்க. இந்த மாதிரி நெறைய பேருக்கு வந்து உடல் நலம், மனநலம்லாம் நீங்க குணப்படுத்துறீங்க அப்படின்னா, திருப்பி அவங்க பழைய நிலைமைக்கு வருவாங்களா? இல்ல குணப்படுத்தி ஒரு ஓகே அப்படிங்கிற அந்த ஸ்டேஜ்லயே இருப்பாங்களா சார்?
என்னை பொறுத்தவரை ஒரு நான் இன்றைக்கி பண்ணேன்னா அன்றைக்கி நைட்டுருந்தே தெரியும் மாற்றம். ஒரே நாளில் மாற்றம் தெரியும்.
ம். அ ஆ.
அவங்க எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் கேட்டோம், அன்றைக்கி பண்ணி அன்றைக்கி நைட்டே மறுநாள் பரவாயில்லன்ற காதில் நான் கேட்டுருவேன். அது எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் ஒரே நாளில் மாற்றத்தை கொண்டு வருவேன்.
ம். அதுதான் சார். அந்த மாற்றம் அப்படிங்கிறது வரும்.
அதுக்கு காரணம் வந்து
பழைய நிலைமைக்கே திருப்பி போவாங்களா அப்படின்னு கேட்கிறேன்.
பழைய நிலைமைக்கு வர்றதுக்கு ஒருத்தருக்கு ஒரு மினிமம் ஒரு சிம்பிளாக இருந்தால் ஒரு வாரத்தில் சரியாயிருவாங்க. ரொம்ப வருஷம் கணக்கிறதெல்லாம் ஒரு நாற்பத்தி எட்டு நாள் அந்த மாதிரி கொண்டு வந்துடுவாங்க
ஓகே. அப்ப நாற்பத்தி எட்டு நாள்ல பழைய நிலைமைக்கே வந்துருவாங்க.
வந்துடுவாங்க. ம், நிச்சயமாக. ஒரே நாளில் வராங்கன்னும் போது நான் எதுக்கு நாற்பத்தி எட்டு நாள் சொன்னேன்? நான் தான் ஒரு நாளில் மாற்றணும் போது முடிஞ்சு போச்சு. நான் தான் இங்கே தெளிவாக தைரியமாக சொல்லி அனுப்பிச்சேன், போவாங்க சரியாயிரும் பார்த்துக்கலாம். அந்த மன தைரியத்தை அதிகமாக சாதாரணமாக சொல்லிடுவேன் நான். அது நடக்குது நடக்காது அப்புறம் பண்ண என்னுடைய நம்பிக்கை அதிகமாக நான் வாய் விட்டுருவேன்.
ம்.
ஏன்னா நான் வெறி பிடிச்சவன், நன்மை நன்மைங்கிறதுனால என் வாக்கு பலிக்கும். அது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி நான் கொடுக்கக்கூடிய மூலிகை எல்லாமே நான் தைரியமாக எடுப்பேன். இது நான் மக்களுக்கு கொடுக்க போகிறேன், நல்லதுக்காக கொடுப்பேன், இது வேலை செய்யணும்னு சொல்லி கொடுத்துருவேன். அது எப்படியாப்பட்ட ஏவலாக்கட்டும், செய்வினாக்கட்டும், கட்டக்கட்டும், வீட்டில் இருக்கட்டும், உடம்புல இருக்கட்டும், அப்படியே உடனே குணமாயிரும். அது ஒரு நாள்லேருந்தே மாற்றம் தெரியும்.
ம்.
நானெல்லாம் ரொம்ப நாள்லாம் சொல்லவே மாட்டேன். நீங்கள் எங்கள் இதில் கூட வந்து நீங்கள் பார்க்கலாம் கோயிலில் அப்படியே இதெல்லாம் க அமாவாசை பௌர்ணமின்னா இப்போ நம்ம ப்ரோக்ராம் இப்போ வெள்ளி அமாவாசை பௌர்ண பௌர்ணமி வந்து பார்த்தோன்னா மக்களுக்கு பண்ணுறோம்.
ஓகே.
அன்றைக்கெல்லாம் பார்த்தோன்னா இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வராங்க. இந்த மாதிரி பேய் பிடிச்சவங்க, ஏவல் பிடிச்சவங்க, பாதி அவங்களாம் ஒவ்வொருத்தரும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க.
ம்.
அதெல்லாம் வெளியே கொண்டு வந்தால் பூரா மக்கள் எங்கிட்ட தான் இருப்பாங்க. உண்மையாக சொல்லப்போனால் அந்த லெவலுக்கு வராங்க. முடியாதெல்லாம் கிடையாது. முடியணும்னா ஒன்றே ஒன்று தன்னம்பிக்கை, நமக்கு தெய்வம் சப்போர்ட் பண்ணும். அது தெய்வம் சப்போர்ட் பண்ணால் நம்ம நன்மை செய்யணும்.
ம்.
நன்மை செஞ்சால் நிச்சயம் எதை வேணாலும் குணப்படுத்தலாம். முடியாது எதுவுமே கிடையாது.
Okay sir. இப்ப நெறைய பிரச்சனை செய்வினையில பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்ப நில பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இப்ப அவங்களே அந்த இடத்த வந்து ஒரு பத்து லட்சம், பதினஞ்சு லட்சம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருப்பாங்க. அப்போ வந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு அந்த இடத்தோட மதிப்பு கண்டிப்பா வந்து கூடி தான் இருக்கும். ஆனா அவங்க வந்து வாங்குன காச விட அந்த ந நிலத்த வந்து ரொம்ப கம்மியா விக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து அவங்களுக்கு வரும் இல்லையா? அது எதனால வருது சார்?
இப்போது அக்கம் பக்கம் பங்காளி பிரச்சனை வரும். இப்போ பங்காளி பிரச்சனை வரும்போது என்ன பண்ணுவாங்க, நல்லதுன்னு ஒன்று கெட்டதுன்னு ஒன்று ஒரு சைடு விட்டுட்டாங்க. எல்லா மந்திரமும் சரி எல்லாமே வந்துருச்சு. என்ன பண்ணுவோம், இதை எப்படியாவது விற்கக்கூடாது, இதை விற்கக்கூடாது. என்ன பண்ணணும், விற்கக்கூடாது, அதை யாரும் வாங்கக்கூடாதுன்னா ஒன்றே ஒன்று அந்த மண்ணை ஸ்தம்பனம் பண்ணுவாங்க.
ம்.
ஸ்தம்பனம் ஸ்தம்பிக்க வச்சிடும், அவ்வளோதான். இப்போ ஒரு பொருளை வந்து எப்படி அசைவு இல்லாமல் என்ன பண்ணாமல் இருப்பேன் அந்த மாதிரி அந்த ஆற்றலை கண்டு வந்து அந்த மண்ணை எடுத்து ஸ்தம்பித்து வச்சுருவாங்க. அப்போ வந்து யார் பார்த்தாலும் அது வாங்க மாட்டாங்க. சரி வாங்க முடியாத காரணத்தால இவங்க என்ன பண்ணுவாங்க, வேறு வழி இல்லை, அடுத்து எங்கேயாவது ஒரு மந்திரவாதி கிட்ட போவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை கட்டு உடைச்சிட்டு அந்த மண்ணை வந்து யாருக்காவது வாங்குற மாதிரி vasiyam பண்ணி கொடுக்கணும். vasiyam பண்ணி கொடுத்தா அப்போது வந்து வாங்கிக்குவாங்க. சில பேர் வேறு காரணம் இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, ரொம்ப கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குன்னா கம்மி ரேட்டுக்கு விற்றுருவாங்க. விற்றுட்டு வேறு வழி இல்லைன்னா அடுத்து வர்றவன் வந்து அதை வாங்கும்போது அவன் அந்த கட்டை உடைச்சாதான் அந்த பிரச்சனை அவனுக்கும் இல்லை.
ம்.
இல்லைன்னா இவன் என்ன பண்ணுவான், இந்த இடம் வாங்கினான் பாரு, அப்போ வந்து எனக்கு வாழ்க்கையே நிம்மதிக்கு எல்லாம் கெட்டு போச்சு, காரணம் என்னென்னா அந்த இடம்
சார், இப்போ ஒரு தனி மனிதனுக்கு seivinai வைக்கிறது, ஒரு வீட்டுக்கு seivinai வைக்கிறதுலாம் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அவங்க எப்படியும் அங்கதான் இருப்பாங்க, அது அவங்களுக்கு வைக்கிறது அப்படிங்கிறது. ஆனா ஒரு நிலம் அப்படிங்கிறது அவங்க கண்டிப்பா வேற ஒரு இடத்துல தானே வாங்கி வச்சிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல எப்படி சார் ஒரு செய்வினையை வந்து வச்சு கட்ட முடியும் அப்படிங்கிறது?
ம், அதெல்லாம் ஈஸியாக பண்ணுறான். அவன் தான் மண்ணை வாங்கிட்டு வந்து ப- ப- பண்ணி எடுத்துன்னு போய் இறச்சி விட்ருவான். இறச்சி விட்டா நீ என்ன பண்ணுவான்? ஒன்றும் பண்ண முடியாது. அதை தம் பிடிச்சி ஏதோ ஒன்று கம்மி ரேட்டு வித்துடுறான். விற்றுட்டு வாங்குறவன் என்ன பண்ணுறான்? வாங்குறவனும் லாஸ் ஆவான்.
ம்.
அதுக்கு முன்னே நல்லா ஓடி ஓடி வாங்குவான். இந்த இடம் என்னைக்கு வாங்கணும்னு தெரியல, அன்னிலேருந்து நானும் கெட்டு குடிசீராயிட்டேன்னு சொல்கிறாங்களே இல்லையா?
ம்.
ஒரு வீடு மனம் வாங்குறாங்க. இந்த வீடு வாங்கும் போது என்னன்றாங்க, இதுக்கு முன்னே நல்ல பணம் இருந்துச்சு, புகழ் இருந்துச்சு, பேர் இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. நான் இப்போ இதை வாங்கின உடனே என்ன பாரு அப்படியே தரமாட்டம் வந்துட்டேன், இது விற்கிற சூழ்நிலை வந்துச்சு. இதுக்கெல்லாம் காரணம் இதுக்கு முன்னே யாருன்னா ஒருத்தர் விற்க முடியாமல் பண்ணி போட்டு இருப்பான், ஸ்தம்பிக்க வச்சுட்டு இருப்பாங்க. இல்லைன்னா அந்த இடத்துல யாராவது seivinai ஆகப்பட்ட ஏதாவது சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு கழிப்பு கழிச்ச பொருள் ஏதோ ஒன்று பூமியில் போட்டுருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இவங்க வந்து க கடகால் போடும்போது எங்கன்னா ஆறு குளத்துல அள்ளி வார்னு வருவாங்க. அந்த இடத்துல ஏதாவது இப்போ மயானத்தில் ஏதாவது போய் எரிச்சிருப்பாங்க, இல்லை ஆத்தங்கரையில் இது இருப்பாங்க, இல்லை வேறு ஏதாவது எலும்போ இல்லை கெட்டதாக கூட ம- ஏதாவது போட்டிருப்பாங்க. இப்போ அந்த இதை எடுத்துன்னு வந்து இது உள்ளே போடும்போது அந்த மாதிரி கூட சில பேருக்கு ஸ்தம்பிக்க வச்சு கெட்டதுக்கு உண்டானன்றது.
ஓகே. அப்போ ஒரு காரணமா தான் அந்த இடத்துல வந்து seivinai பண்ணிருக்கணுங்கிறது இல்ல. இந்த மாதிரி மத்த விஷயங்கள்னாலேயும் நடக்கும்.
ஆமாம், நிச்சயமாக seivinai வச்சேன்றதான் கிடையாது.
ம்.
யாரோ seivinai வச்சு போட்டு போன பொருள் கூட இங்கே வந்தாலும் வேலை செய்யும். அப்படியேப்பட்டது தான் அந்த manthiram. மந்திரன்றது அந்த பொருள் என்றைக்குனாலும் அப்படியே தான் இருக்கும், அழியாது.
ம்.
எப்பவுமே manthiram வந்து அழிவு கிடையாது. மந்திரத்தில் என்னைக்கு உச்சேஷன் பண்ணி உச்சாரணம் பண்ணி போட்டாங்களோ அது அப்படியே தான் இருக்கும். அது அது நடக்கா வரையும் அது அதே இடத்துல தான் இருக்கும். இல்லை அந்த பாட்டிக்கு வேலை செஞ்சுன்னு இருக்கும். அப்போ அந்த பொருள் சம்மந்தப்பட்டது ஏதாவது வீட்டுக்குள்ள வந்தாலும் நிச்சயமாக அந்த வீட்டில் எந்த தெய்வம் இருக்காது, குலதெய்வம் இருக்காது, மன நிம்மதி இருக்காது, குடும்ப ஒற்றுமை இருக்காது, வாழ்க்கையில் பிரச்சனை, தற்கொலை எண்ணம், இந்த மாதிரி நிறைய கெட்ட கெட்ட எண்ணங்கள் நடக்கும்.
ம்.
இதுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்னா மூலிகை குடுவை இருப்போம். அதுக்கு வந்து அந்த மூலிகை குடுவை வந்து கு- கட்டி அதுக்குள்ளே பில்லி சூனி ஏவல் மாறை மாறையா இல்லை உச்சாட உச்சாடன்னு போட்டு அதை உரி ஏற்றி அதுக்குண்டான மை மூலிகை சாம்பிராணி அதுக்குண்டான மூலிகை தாயத்து கொடுத்து அந்த வீட்டு வாசப்பல்ல கட்ட சொல்லுவோம். கட்டி அதுக்கு சாம்பிராணி போட்டுட்டு வந்தாங்கன்னா அந்த வீட்டில் அவங்க குலதெய்வத்தை இறக்கி விட்டுருவோம். பதினோரு நாள் இருபத்தி ஒரு நாள் அவங்க குலதெய்வத்தை சந்தோஷப்படுத்தினாங்கன்னா மீண்டும் அந்த பழைய நிலைமைக்கு நிச்சயமாக அந்த வீடு வந்துடும். அதே மாதிரி பேர் புகழ் பணம் தானாக திரும்ப பழைய நிலைமைக்கு வரக்கூடிய யோகமும் வந்துடும். நல்ல ஒரு மகிழ்ச்சி வரும். இந்த பூஜை யார் குலதெய்வ பூஜை இந்த குடுவைகள்லாம் வச்சு வழிபடுறாங்களோ நிச்சயம் அந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி யாராவது seivinai வைக்கணும்னு நினச்சா கூட திருப்பி அடிக்கும் அந்த குடுவையில், அந்த மாதிரியும் இருக்குது.
தொடர்ந்து எங்க கிட்ட நீங்க நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.